வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom Kitchen. வாங்க இன்றைக்கி ஒரு டிஃபன் பார்க்கலாம்.
Hello friends, welcome to FoodooMom Kitchen. இப்போ வந்து ஒரு அழாக்கு புழுங்கரிசி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா ஒரு 2-3 மணி நேரம் ஊறிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா இதில் வந்து கடுகு, கடுகு உளுத்தம்பருப்பு, கடுகும் போட்டிருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன், கடுகு மட்டும் அரை ஸ்பூன். அதே மாதிரி ஒரு 3 மிளகாய் ரெட் சில்லி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் காரத்துக்கு. தேங்காய் பல்லு பல்லாக துருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய கைப்பிடி தேங்காய் வந்து பல்லு பல்லாக துருவி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய். அதே மாதிரி கருவேப்பிலையும் ஒரு 3-4 கொத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம் தாளிக்கும் போது கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நம்ம நீர் உருண்டை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்திங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ மாவை அரைச்சிட்டு பார்க்கலாம். கடாய் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டாச்சு. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம இதுலேயே பெருங்காயமும் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்கொயர் பெருங்காயமும் போட்டுட்டேன். நல்லா பொரியட்டுங்க. காஞ்ச மிளகாய் போட்டாச்சு. அடுத்தது இதில் தேங்காவும் போட்டுக்கலாம். பல்லு பல்லாக கீறின தேங்காய் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு, ரொம்ப பரட்டணும்னு தேவையில்லை, ஒரு வதக்கு வதக்கலாம். காஞ்ச மிளகாய் மட்டும் கொஞ்சம் வறுபடணும், மற்றபடி ஒரு பரட்டி பரட்டி விடலாம். நல்லா வறுபட்டோடனே இதில் அந்த மாவு நம்ம குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க. புழுங்கரிசி ஊற போட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாம் அப்படியே. இதில் நல்லா பரட்டி பரட்டி விட்டு கட்டியாகணுங்க. நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி விடுற அளவுக்கு கட்டியாகணும். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. நல்லா பரட்டி பரட்டி விட்டு நல்லா கட்டியாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்தோடனே இறக்கிடலாங்க. நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிடலாம். இந்த கொழுக்கட்டை நீர் உருண்டை ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஈஸி அண்ட் ஹெல்த்தி, ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டி ஆயிடுச்சு பாருங்க. கிண்டி விட கிண்டி விட நல்லா கட்டி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஆறினோடனே நம்ம உருட்டி தட்டில் வச்சு வேக வச்சிட வேண்டியதாங்க. நம்முடைய நீர் உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுங்க. நம்ம இந்த மாதிரி தோசை இது ஆறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூடாக இருக்கும்போது பிடிக்க கஷ்டமாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா ஆற விட்டுட்டு பிடிச்சிடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காலத்துலேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தஞ்சாவூர் ஸ்பெஷலுங்க அது. தஞ்சாவூர் சைட்லலாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற ஒரு டிஃபன் அது. ரொம்ப ஈஸியும் கூட. ஆவியில் வேக வைக்கிற பொருள் எதுவுமே இல்லை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டிக்கலாம். நீர் உருண்டை எம்மியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
சின்ன குழந்தைலாம் எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைக்கும் போதே கொஞ்சம் எடுத்து வச்சு எல்லாருக்கும் கொழுக்கட்டை பிடிச்சி கொடுத்துருவாங்க. நீர் உருண்டை ஈஸியாக டெய்லி சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன் இது. எப்போ நினச்சாலும் உடனே செஞ்சிடுவாங்க. உடம்புக்கும் கெடுதி இல்லை, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம இதெல்லாம் பழமையெல்லாம் மறந்துட்டாங்க எல்லாரும். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் இந்த பழகிப்பாங்க. அதுவும் ஒரு அழாக்கு தான் பாருங்கள், எவ்வளோ வந்துரு பாருங்க. இந்த பீஸா பர்கர் இது மாதிரிலாம் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்ல உணவாக வாங்கி நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இதில் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஃபுல்லாக நல்லா வேகட்டும். மூடிடலாம். நம்ம நல்லா வெந்தோடனே எடுத்துக்கலாம். ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்க. ஒரே நிமிஷத்தில், ஒரு 10 நிமிஷம் கூட அவ்வளோ டக்குன்னு செஞ்சாச்சு. நம்ம மூடிட்டோம். நல்லா வெந்தோடனே ரெண்டு பாருங்க, நீர் உருண்டை சூப்பராக எம்மியாக வெந்துருச்சு. நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பார்க்கலாம். நீர் உருண்டை எம்மியாக சூப்பராக வந்துருச்சு. அந்த காலத்திலலாம் எப்போ பார்த்தாலும் யார் கெஸ்ட்டு வந்தால் கூட டக்குன்னு செஞ்சு கொடுக்குற ஒரு பலகாரம் அது. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.